குளிச்சிட்டு இதை மட்டும் தடவுங்க, பணம் பல வழியில் தேடி வரும். எந்த கொம்பனாலையும் உங்களை மிஞ்ச முடியாது. அது என்ன பொருள் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், வாசனை மிகுந்த இடங்கள்ல மகாலட்சுமி வாசம் செய்வாள் அப்படிங்கிறது. அது இயற்கையான முறையிலையும் வாசம் வரலாம், செயற்கையான முறையிலையும் வாசம் வரலாம். ஆனால் செயற்கையான முறையில் வாசம் வந்தால் அதனால் பெரிய அளவில் நமக்கு ஒரு பெனிஃபிட் இருக்காது. நம்ம இயற்கையான முறையில் நல்ல ஒரு தெய்வீக சக்தி இருக்கக்கூடிய மங்களகரமான பொருட்களை நம்ம வீட்லையும் சரி நம்ம உடம்பு மேலேயும் பயன்படுத்தும் போது நம்மளை சுற்றி நல்ல ஒரு தெய்வீக சூழல் அமையும், நல்ல நேர்மறை சக்தி அதிகரிக்கும். அதனால் சில தெய்வீக பொருட்களை நம்ம வீட்டில் பூஜை அறையில் வாங்கி வச்சிருக்கணும், நம்மளும் அதை பயன்படுத்தணும் அப்படின்னு சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டுள்ளது. எந்த பெண் காலையில் குளிச்சுட்டு நம்ம நல்ல மங்களகரமாக பூ வச்சு வாசனை மிக்க ஒரு கொஞ்சோண்டு மல்லிகையோ முல்லையோ ஏதோ ஒன்றை வச்சுக்கிட்டு அதற்கு பிறகு விளக்கேத்துறமோ அப்போதான் நம்ம வீடு நல்ல ஒரு லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் கோவில்லையும் பார்த்தீங்கன்னா அந்த கோவிலில் இருக்கக்கூடிய இறை ஆற்றல் அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்லி அங்கே மூலவருக்கும் சரி மற்ற தெய்வங்களுக்கும் சரி சில மூலிகைகளை, சில பொருட்களை, வாசனை மிகுந்த மலர்களை, பொருட்களை இதெல்லாம் பயன்படுத்துவாங்க. அதில் ஒன்று தான் இது. நம்ம இதை நம்ம வீட்டில் பூஜை அறையில், நம்ம பீரோவில், நம்ம உடம்பு மேலே தடவுறப்ப லக்ஷ்மியோட அம்சம் நம்ம வீட்டில் இருக்கும். அதனால் வீடு செல்வ செழிப்போட இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. எந்த வீடு சுத்தமாக நல்லா வாசமாக இருக்கோ அங்கே தான் மகாலட்சுமி தங்குவாள். அதே போல் நம்ம உடலையும் சரி சுத்தமாகவும் நல்லா வாசமாகவும் வைத்துக்கொள்ளணும் அப்படின்னு சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டுள்ளது. அப்போ தான் நமக்கு 16 செல்வமும் நமக்கு சேரும். இந்த பொருளை நீங்கள் பயன்படுத்தினீங்க அப்படின்னா நாள் முழுவதும் புத்துணர்ச்சியாக இருக்கலாம், நல்ல சந்தோஷமாக இருக்கலாம், வீட்டில் செல்வ செழிப்போடு வாழலாம். இது ஒரு அதி அற்புதமான பொருள். இதுக்கு நீங்கள் ரொம்ப காசு கொடுத்தெல்லாம் வாங்கணும்னு இல்லைங்க, ரொம்ப விலை குறைவு தான். நாட்டு மருந்து கடைக்கு போனீங்கன்னா எந்த கடையாக இருந்தாலும் சரி அங்கே கிடைக்கும். இந்த பொருளை நீங்கள் பயன்படுத்த பயன்படுத்த உங்கள் வீட்டில் நல்ல ஒரு தெய்வீக சக்தியும் நேர்மறை சக்தியும் அதிகரிக்கும். இதை குளிச்சுட்டு நீங்கள் டெய்லி இந்த பொருளை தடவி பாருங்களேன், உங்களுக்கே நல்ல மாற்றம் தெரியும். இது பேஸ்ட் மாதிரியும் கிடைக்கும், பொடியாகவும் கிடைக்கும். இதை வாங்கிட்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சாமி படங்கள் மீதும் தடவலாம், உங்கள் உடம்புலையும் தடவிக்கலாம். பேஸ்ட்டாக கிடைச்சது அப்படின்னா அதை தண்ணீரில் கலந்து பூஜை அறையில் தெளிக்கலாம். அதே மாதிரி பவுடராக இருக்குது அப்படின்னா அதை சந்தன பொட்டு வைக்கிறீங்க இல்லையா, அதில் கலந்து அந்த பொட்டு தெய்வ படங்களுக்கு வைக்கிறப்ப நல்ல ஒரு தெய்வீக சூழலும் மங்களகரமான சூழலும் நம்ம பூஜை அறையில் அதிகரிக்கும். வீடு நல்ல ஒரு நேர்மறை சக்தியினால் எல்லா விதமான செல்வ செழிப்போடு நீங்கள் வாழ முடியும். குழந்தைங்க பயன்படுத்தக்கூடிய உடையிலையும் அந்த ஓரத்தில் ட்ரெஸ்ஸில் வந்து இதை தேய்க்கலாம். அதனால் குழந்தைங்க கிட்ட இருக்கக்கூடிய கண் திருஷ்டி விலகி அவங்களுக்கு எந்த துஷ்ட சக்திகளும் அவங்கள அணுகாமல் நேர்மறை சக்திகள் அதிகரிக்கும். இதனால் பார்த்திங்கன்னா அவங்க குழந்தைங்களோட எதிர்காலம் நல்ல ஒரு பாதுகாப்பானதாக இருக்கும். இறை ஆற்றல் அந்த குழந்தைங்களை சுற்றி அதிகரிக்கும். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற ஒன்றும் பெரிய இது இல்லைங்க. பாரம்பரியமாக நம்ம தாத்தா பாட்டி நம்ம அப்பா அம்மா எல்லாம் பயன்படுத்தி வரக்கூடிய ஜவ்வாது தாங்க. இதை வந்து உங்கள் உடலில் நீங்கள் குளிச்சுட்டு தடவிக்கிங்க. அதே மாதிரி உங்கள் ட்ரெஸ்ஸில் தடவிக்கலாம், ஆண்களோட ஷர்ட்டில் தடவலாம். நான் முன்னையே சொன்னேன், குழந்தைங்க பயன்படுத்தக்கூடிய ட்ரெஸ்ஸில் ஓரத்தில் தடவலாம். இதை எப்படி இன்னும் நம்ம சிறப்பாக பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறது தான் நமக்கு பணமானது நம்ம வீட்டுக்கு வரும். அது மட்டும் இல்லை, ஒருத்தருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கல அப்படின்னாலும் வியாபாரம் மந்தமாக இருந்ததுனாலும் இதை நம்ம பயன்படுத்துகிற முறையில் பயன்படுத்துகிறோம் அப்படின்னா நமக்கு நம்ம வேண்டிய வரம் நமக்கு கிடைக்கும். இது சந்தனக்கட்டை, வாசனை மிக்க மலர்கள், சில மூலிகைகளை கொண்டு இது உருவாக்கப்பட்டுள்ளது. சந்தனம் அப்படிங்கிறதே எல்லா தெய்வங்களுக்கும் உகந்த பொருள் அல்லவா? இதனால தான் கோவிலில் மூலவருக்கு கூட இதை பயன்படுத்துவாங்க. மூலவர் வாயிலாக நமக்கு வந்து பக்தர்களுக்கு வந்து இரையாற்றல் அதிகரிப்பதற்காக இந்த பொருளை பயன்படுத்துகிறாங்க. இதை புனுகு, அரகஜா இதோடு சேர்த்து வந்து தெய்வங்களுக்கு பயன்படுத்துவாங்க. துஷ்ட சக்திகளை வந்து இது நமக்கு வந்து அண்ட விடாது. கோவிலில் வந்து நீங்கள் பூஜைக்கு கொடுக்குறீங்க, தேங்காய், வாழைப்பழம், வெத்தலை பாக்கெல்லாம் கொடுப்பீங்கல்ல, அப்போ சிவன் கோவிலுக்கு போய் நீங்கள் பூஜை பொருட்களோட இதை வந்து சேர்த்து கொடுக்கணும். எப்படி எவ்வளோ நாள் அப்படின்னா 9 வாரம் தொடர்ந்து நீங்கள் இதை கொடுக்கணும். என்னைக்கு கொடுக்கணும் அப்படின்னா திங்கக்கிழமை திங்கக்கிழமை கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் தொழில் நல்ல வளர்ச்சி அடையும். வியாபாரம்லாம் மந்தமாக இருந்தால் கூட நல்லா சூடு பிடிக்கும். அதே போல் கால பைரவருக்கும் நீங்கள் கொடுக்கலாம். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். புதிய நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கும் இது வந்து ஒரு நல்ல ஒரு பொருளாக இது இருக்குது. அதனால் கட்டாயம் ரொம்ப ரொம்ப விலை கம்மி தான். நீங்கள் இதை வாங்கிட்டு வந்து அதே போல் பீரோவில் வச்சிங்க அப்படின்னாலும் பூஜை அறையில் வச்சுருந்தீங்கனாலும் நல்ல ஒரு பணப்புழக்கம் அதிகரிக்கும். நீங்கள் வந்து பூஜை அறையில் நான் முன்ன சொன்ன மாதிரி பவுடராக இருந்தது அப்படின்னா சந்தன பொட்டோட கலந்து சாமி படங்களுக்கு வைங்க. பீரோவில் வந்து இதை எப்பவும் நீங்கள் ட்ரெஸ்ஸுக்கு நடுவில் வச்சுருங்க. நீங்கள் குளிச்சுட்டு போகிறப்பெல்லாம் வந்து ஒவ்வொரு முறையும் நீங்கள் வந்து இதை தடவிக்கிங்க. நிச்சயமாக நீங்கள் இதை பயன்படுத்தி பாருங்கள், நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு தெரியும். உங்கள் வீட்டில் இந்த பொருள் வச்சுருக்கீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.